Hello viewers, welcome to our channel. வாழ்க வளமுடன் நலமுடன். இன்றைக்கி நம்ம சிந்தூர கணபதியினுடைய இந்த இந்த வலது காலை போட போகிறோம்மா, சரிங்களா? எல்லோரும் இதே அதுக்கு போட்டால் போலேயே இந்த அஞ்சு உயரம் போட்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அஞ்சு உயரம் போட்டிருக்கீங்களம்மா. இப்போது எனக்கு ஒயர் எங்கன்னா இந்த சைடு இப்படி மூணு போட்டிருக்கிறோம்ல, வெளிப்பக்க சைடு, வலது காலினுடைய வெளிப்பக்க சைடில் மூணு மணி வருமே, அதில் கார்னர் மணியில் எனக்கு ஒயர் வந்திருக்கு, சரிங்களா? இப்போது அதில் இடது பக்கம் இருக்கிற இடது கை மேல் ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் கோக்கும். ரெண்டு மணி, அடுத்த மணியில் கோத்துக்கணும். மறுபடியும் ரெண்டு மணி. இப்போ மூணாவது மணியில் மூணாவது மணியில் விட்டு இந்த உள்பக்கம் மூணு மணி வரும்ல, அதனுடைய முதல் அது பக்கத்து மணியில் கோத்தோன்னாலே அந்த மணி தான் அர்த்தம். நான் உங்கள் கணக்குக்கு சொல்கிறேன். அந்த லைனில் மூணாவது மணி கோட்டுட்டு பக்கத்துலேயே இன்னொரு மணியில் கோத்தாலே அதே இந்த ரோவுக்கு உண்டான மணி. இப்போது ஒரு மணி கொத்து க்ளோஸ் பண்ணணும். ஓகே, இப்போ உள்பக்கம் இருக்கிறதுல ரெண்டாவது மணியில் உயர கோக்கணும்.
ஏன்னா அதை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கணும். இங்கேருந்து வர மூணு, இங்கேருந்து வர மூணு, இல்லைன்னா இப்படி இப்படி ஒரு மாதிரி ஷேப் அப்படி கால் இப்படி திரும்பினா போல் இருக்கும். அதுக்கு தான். இப்போ இடது கை வயலில் ரெண்டு மணி, நடு மணியில் கோக்கணும். மறுபடியும் ரெண்டு மணி. இப்போ மூணாவது மணியில் கோத்து இந்த வெளிப்பக்கம் வரதில் நடு மணியில் கோக்கணும். இப்போ ஒரு மணி.
இப்போது வெளிப்பக்கம் இருக்கிறதுல மூணாவது மணி. அடுத்த மணியிலையும் கோக்கணுன்னா அது எந்த மணி? கீழ் ரோவில் வர மூணில் முதல் மணி. இப்போ ரெண்டு பக்கமும் நடுமணியில் ஒயரை கொட்டுக்கணும். ஒரு மணி போமா. இப்போ கால் தொடை போர்ஷன் முட்டி பொறுக்கில் வந்தாச்சு. இந்த வலது கை ஒயரை கீழ்மணியில் இருக்கிற கார்னர் மணியில் விடணும். இடது கை ஒயரை நடு ரோவில் இருக்கிற கார்னர் மணி, உள்பக்கமாக இருக்கிறதுல கார்னர் மணி. இப்போ கீழே இருக்கிறனுடைய கார்னர் மணியில் அந்த ஒயருக்கு எதிர்பக்கம் விட்டு எடுத்துக்கணும். இப்போ ஒயர் எங்கே இருக்குது? முட்டி வரைக்கும் அஞ்சு ஒயரை அதை போட்டோம், முட்டியை க்ளோஸ் பண்ணிட்டோம். இந்த கீழே மூணு மணி இருக்கிறதுலுடைய உள்பக்கமாக இருக்கிற மணியில் ஒயர் வந்திருக்குது. சரிங்களா?
இப்படி வச்சுக்கிடுங்கம்மா. இன்னொரு தடவை சொல்கிறேன், கவனிச்சுக்கிடுங்க. அஞ்சு உயரம் போட்டோம், முட்டியை க்ளோஸ் பண்ணிட்டோம். இப்படி பிள்ளையாரை வச்சிங்களான்னா இப்படி மூணு, மேலே மூணு, இந்த சைட் மூணு, இங்கே மூணு மணி இருக்கும். இதில் இந்த கீழே இருக்கிற மூணு மணியினுடைய உள்பக்கம் இருக்கிற மணியில் ஒயர் இருக்குது. இதில் இடது கை ஒயரில் மூணு மணி, வந்த ஒயரை பக்கத்து மணியில் விடணும். இப்போ இடது கை மேல் கை மேல் ஒயரில் ரெண்டு மணி, இந்த ஒயரை ரெண்டாவது மணியில். இப்போது லாஸ்ட்டு மணியில் ஒயரை விடணும்.
ஓகேவா? இதுக்கப்புறம் இப்போ நல்லா கவனிங்க. நீங்கள் இந்த பொசிஷன்லேயே வச்சிங்கன்னா ஒயர் இப்படி வந்திருக்கும். இந்த அஞ்சு ஒயரம் போட்டோம்ல, அதனுடைய மணி இங்கே இருக்கு இல்லையா, அதில் கோக்கணும். இப்போ ரெண்டு மணி. அடுத்தது பாருங்கள், பக்கத்து மணியில் விடணும். மறுபடியும் அடுத்த பக்கத்து மணியில் ரெண்டு மணியில் விடணும்.
புரிஞ்சுதாம்மா? கீழ்ப்பக்கம் வந்த மூணு மணியில் வரிசையாக போட்டோம். வெளிப்பக்கம் வர இந்த அஞ்சு உயர மணியில் முதல் மணியில் போட்டோம். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு ரெண்டு மணிலையும் உயர விட்டுட்டு இப்போ மூணு மணியில் உயர் இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு மணியில் உயர் இருக்கும். ரெண்டு மணி கோக்கணும். இப்போது உள்ளுக்குள்ளே வர மூணு ம இந்த மூணாவது மணி ஒட்டினா போல் உள்ளே ஒரு மூணு மணி வரும்ல, அதில் உயர் விடணும். ஒரு அந்த பார்டர் கலர், ஒரு ஒயிட்.
இப்போ மறுபடியும் ஒரு அந்த பார்டர் கலரும் ஒரு வேஷ்டி கலர் ஒயிட். மறுபடியும் ஒரு அந்த பார்டர் கலரும் வெள்ளையும் கோக்கணும். ஒரு பார்டர் கலர், இப்போது அடுத்தது இந்த உள்பக்கம் இருக்கிற மூணு மணியில் முதல் மணியில் கோத்துட்டோம். ரெண்டு மூணு ரெண்டு மணிலேயுமே ஒயர் கோக்கணும்மா.
ரெண்டு மணியில் கோத்துட்டு இந்த முதல்ல ஒரு மூணு மணி போட்டோம் இல்லையா, அதில் நிற்கிற மணி இருக்குல்ல, அதுலேயும் கோத்துக்கணும். அப்போ மொத்தம் எத்தனை மணியில் ஒயர் இருக்கும்? இந்த சைடு வர நிற்கிற மணி, இந்த முதல்ல போட்ட நிற்கிற மணி, உள்ளில் இருக்கிற ரெண்டு மணி, நாலு மணியில் ஒயர் இருக்கும். ஒரு மணி கோத்து க்ளோஸ் பண்ணணும். சரிங்களா? பாருங்கள், இப்போது எத்தனை மணி உள்ளே அந்த ரவுண்டில் வருதுன்னு பாருங்கள். ஏன்னா மூணு மூணு மூணுன்னா பன்னெண்டு மணி நம்ம இருக்கோம். ஆனால் நம்ம ரெண்டு இடத்துல ரெட்டை ரெட்டை மணியில் கோத்துருக்குறோம். அதனால் பத்து மணி வருதான்னு பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. பத்து மணியில் கீழ்ப்பக்கமாக நாலு மணியும் பார்டர் கலர், மேலே இருக்கிற ஆறு மணி வெள்ளை கலர், வேஷ்டி கலர். சரிங்களா? இப்படி இப்படி இருக்கும். இப்போ பாருங்கள். ஓகே, இந்த காலுக்கு கீழே அந்த வேஷ்டி அப்படி வரும். சரியா? இதில் இப்போது அடுத்த லைன் என்னன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், இந்த அஞ்சு மணி ரவுண்ட் இதில் எந்த இடத்துல ரெண்டு ரெண்டு மணியில் கோத்துருப்போம்னா, உள் பக்கம் வருது இல்லை அஞ்சு உயரம், அதில் இங்கே இருக்கிற ரெண்டு மணியில் உயரம் கோத்துருப்போம். அதே போல் வெளிப்பக்கம் வருதில்ல அஞ்சு உயரம், அதில் முதல் மணியில் மட்டும் ரெண்டு மணி, அடுத்தது ரெண்டு மணியை கோத்துருப்போம். அஞ்சு மணி ரவுண்ட். இந்த ரெண்டு இடத்துல தான் நம்ம அஞ்சு மணி ரவுண்டை கொடுத்துருப்போம். இப்போது பார்டர் கலர் ரெண்டு மணி, இடது கையில் பார்டர் கலர் ரெண்டு மணி, ஒயிட்டு ஒன்று, பக்கத்து மணியில் விடணும்.
இப்போது முதல்ல பார்டர் கலர், அப்புறம் ஒயிட்டு. இன்னும் ஒன்று ரெண்டு மூணு மணியில் இதே போல் முதல்ல பார்டர் அப்புறம் வெள்ளைன்னு கோத்துட்டு வாங்கம்மா. நாலு தடவை ஒரு பார்டர் ஒரு வெள்ளைன்னு கோத்ததுக்கு அப்புறமா அஞ்சாவது தடவை கோக்கிறப்போ ரெண்டுமே பார்டர் கலர் கோக்கணும். இப்போ பார்த்தீங்களா, இங்கே எப்படி பார்டர் வந்ததோ அந்த மாதிரி வேஷ்டி இந்த முட்டிக்கு கீழே இது வரைக்கும். இதுக்கப்புறம் இனிமேல் நம்ம இது பண்ணுவோம். இப்போ இந்த கீழே நாலு மணி நம்ம கொத்தோம்ல, கலர் மணி பார்டர் மணி, அந்த மணியில் ஒரு மணியில் இப்போ சைடு ஒயர் விடுவோம், கீழே வந்த ஒயரை. சரியா? இப்போ மூணு தடவை அந்த சிந்தூர் பிள்ளையார் கலர்.
கீழே நம்ம முதல்ல கோர்த்துருந்த அந்த மூணு பார்டர் கலரில் கோக்கும் பொழுதும் ரெண்டு ரெண்டு பிள்ளையார் கலர் கோக்கணும். நாலாவது மணியில் கோத்துட்டு அப்போ இங்கே இது சைடில் வரும் ஒரு நிற்கிற மணி, அதுலேயும் கோக்கணும். ஒரு சிந்தூர கலர் கோக்கணும். இந்த ரெண்டு லைனை போட்டு வாங்கம்மா. இந்த ரெண்டு லைனை போட்டு வாங்க. அடுத்த வீடியோவில் இங்கே முடித்தா போலையே எப்படி பாதத்தை முடிக்கலான்னு பார்ப்போம். சரியா? இது வரைக்கும் புரிஞ்சிருக்கும். அஞ்சு உயரம், கீழே மூணு அங்கே போட்டால் போலையே, அதில் இந்த பக்கமும் இந்த உள் பக்கமும் ரெண்டு ரெண்டு மணியில் நம்ம கோப்போம். இது எப்படி சரிங்களா? இந்த ரெண்டு ரோவை ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் போட்டிங்கன்னா முதல்ல அது வந்திருக்குதா அந்த இதுன்றது உங்களுக்கு தெரியும். இப்போது பத்து மணி இருக்கணும். இதில் நாலு மணி வந்து பிள்ளையார் கலர் இருக்கும், மீதி ஆறும் பார்டர் கலரில் இருக்கும். சரியா? மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.